ஆயிஷா வலிந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். B.Lit Tamil Annamalai University not equal to BA Tamil அப்படின்னு சொல்லிட்டு GO MS number 111 higher education K1 department date 17/4/2023 வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றிய ஒரு செய்தி ஒரு ஆசிரியர் குறிப்பிட்டிருந்தார். என்ன குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, ஆயிஷா ஆனந்த் சார் அவர்களுக்கு வணக்கம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிலிட் ஜிஓ சில விளக்கங்கள். பிடி பிஆர்டி நோட்டிஃபிகேஷனில் இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். BT BRT 2020 notification refer section 9 instruction to the candidate என கொடுத்துள்ளார்கள். As per section 9B of the instruction to the candidate, equivalent GO should be issued before the notification என்று உள்ளது. இப்போது புதிதாக ஈக்குவலன்ட் ஜிஓ உயர்கல்வித்துறை வெளியிட்டாலும் டிஆர்பி தங்களின் ரூல்ஸ் 9B வந்து வயலேஷன் செய்து விட்டதாக ஆகிவிடாதா? இப்போது புதிய ஜிஓ வெளியிடுவது சட்டப்படி சரியா என தெரியவில்லை. இது சம்பந்தமாக நல்ல சட்ட ஆலோசனை பெறுமாறு மாணவர்களை அறிவுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். தங்கள் பணி சிறப்பாக உள்ளது. நாம் செய்யும் செயலில் சட்ட சிக்கல் வராமல் பார்த்துக்கொள்வது மிக முக்கியம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை பார்வையிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். 9B section கூறுவதை தேர்வு பெற்ற ஆசிரியருக்கு விளக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இவருடைய இந்த ஆசிரியர் பாலா பாலா 5015 இந்த ஐடியிலேருந்து வந்த மெசேஜ். அதுக்கு நான் ரிப்ளையும் கொடுத்துருக்கேன். தாங்கள் கூறுவது போல் 100% உண்மையா. Act 2016 9B படித்திருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை ஆய்வு செய்து தொடர்பு பதிவுகளை கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு, உங்களின் கருத்து முக்கியமானதுதான். சட்ட நிபுணர் ஆலோசனை கண்டிப்பாக கேட்க வேண்டாம். புதிய ஜிஓ வெளியிட்டாங்கன்னா நோட்டிஃபிகேஷனே வயலேஷன் பண்ண மாதிரி டிஆர்பி ஒரு இக்கட்டான சூழலில் மாட்டிக்கும். அதான் உண்மை. இது நிறைய வித்தல்டு இருக்குது. நிறைய வித்தல்டில் இந்த ஜிஓ ரொம்ப முக்கியம். நிறைய வித்தல்டில் ஜிஓ வித்தல்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடியே ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஈக்குவலண்ட் இருக்குன்னா, இப்போ சொல்லிடுறேன், நோட்டிஃபிகேஷன் பிஜிடிஆர்பியோ பிடிடிஆர்பி எஸ்ஜிடி எந்த எக்ஸாமாக இருந்தாலும், தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த எக்ஸாம் அரசு துறை பணிக்கு எழுதுறதா இருந்தாலும், உங்களுடைய டிகிரி ஒரு யூனிவர்சிட்டியில் ஈக்குவலண்ட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதற்கு இந்த மாதிரி ஒரு சான்றிதழ் நீங்கள் வாங்கியே ஆகணும். ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் தனியாக வாங்கி ஆகணும். ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட்டும் வாங்கணும், அதுக்கான ஜிஓவும் தெளிவாக வச்சுக்கணும். அதுவும் உங்கள் பேரில் வாங்கணும். அதுதான் உங்களுக்கு 100% சேஃபு. நான் ஜிஓ காமிச்சு வேலை வாங்கிப்பேன், அப்புறம் எக்ஸாம் எழுதிட்ட அப்புறம் நான் ஜிஓ அப்ளை பண்ணிப்பேன், பாஸ் ஆகிட்ட அப்புறம் பார்த்துக்கிறேன், செலெக்ஷன் ஆகிட்ட அப்புறம் அவங்களே கொடுத்துருவாங்க அப்படின்ற எண்ணத்தை அப்படியே 100% எரேசர் வச்சு அழிச்சிருங்க. இப்போது பிடிடிஆர்பி செலக்ட் ஆகிற டீச்சரோட மனநிலையும் அவர்களுடைய நிலைப்பாடும் பார்க்கும் பொழுது இது ஒரு மிக முக்கியமான விழிப்புணர்வு கொடுக்க வேண்டிய அவசியத்தில் இதை கொடுக்குறேன்.
யாரெல்லாம் ஈக்குவலன்ட் ஜிஓ கையில் வச்சுருக்கீங்களோ, ஈக்குவலன்ட் ஜிஓ இருக்குன்னாவே நீங்கள் யூனிவர்சிட்டியை போய் காண்டாக்ட் பண்ணணும். உங்களுடைய யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் போயிட்டு இந்த வருஷத்தில் இந்த டிகிரி நான் முடிச்சிருக்கேன், எனக்கான ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் கொடுங்க, இந்த ஜிஓ ஈக்குவலன்ட் ஜிஓ அடிப்படையில் எனக்கு ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேரில் வாங்கணும். இது ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள். இப்போ ரீசெண்டாக வாங்கின ஒரு ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் இது. இந்த மாதிரி வரணும். This is certified to that MS Mubeena, reference number போட்டுட்டு Tiruchirappalli BA English literature with specialisation in communicative English offered by Bharathidasan University and it is equivalent to BA English. அந்த number GO number GO 270 page number 4 item number 5 dated 31/12/2013. So 2013 வெளியிட்ட ஜிஓவின் அடிப்படையில் இவங்களுக்கு நான் பிஏ இங்கிலீஷ்க்கு ஈக்குவலன்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேரை போட்டு இந்த மாதிரி ஒரு சான்றிதழ் வாங்கிட்டா நீங்கள் சிவியில் போயிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வர முடியும். இதுதான் நம்முடைய நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற பாலா சார் குறிப்பிட்ட மிக முக்கியமான ஒரு பகுதி. நீங்கள் தமிழ் டிரான்ஸ்லேட் படித்தாலும் சரி, இப்படி படித்தாலும் எல்லாம் ஒரே மீனிங் தான் வரும். ஒரு சட்ட வல்லுநர் அணுகுங்க. வித்தல்ட்டில் இருக்கிறவங்க ஜிஓ புதுசாக வருதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சட்ட வல்லுநர் அணுகி கேட்டுக்குங்க. Candidate claiming equivalence of the education qualification to the prescribed education qualification should upload the submit evidence for the claim in the form of equivalence government order. முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த form of government order equivalence ஆர்டரை வந்து அப்லோட் பண்ணணுன்றாங்க, கிளைம் பண்ணுங்கன்றாங்க. Then those who have applied for equivalence government order should submit the equivalence government order at the time of certificate verification if called for. ஒருவேளை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிடும் பொழுது அந்த ஈக்குவலண்ட் ஆர்டர் என்ன பண்ணணும் அப்படின்னா, the failing which their candidature will be summarily rejected after the due process. இதுதான் டிஆர்பி ஒரு இடத்துல தடுமாறி நிற்குது. இவங்களை நம்ம சிவிக்கு கூப்பிட்டுட்டோம், இந்த இடத்துல ஜிஓ கொடுக்காதவங்களை என்ன பண்ணணும் அப்படின்றது அவங்களே வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. Failing which their candidature will be summarily rejected after the due process. இந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே அந்த கேண்டிடேச்சர் தேர்வர்களை ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்றத தான் அவங்க ஈக்குவலன்ஸில் இருக்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த ஈக்குவலன்ஸுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபர்தராக எங்கே போய் பார்க்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, the further details regarding equivalence of the qualification refer annex 4 of this notification. Also refer the note under the para number 9 instruction to the candidate. ஆசிரியர் தேர்வார் என்ன சொல்லுது அப்படின்னா, மாணவர்களுக்கான அறிவுறுத்தல்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்குறேன், அதில் பேரா நம்பர் 9ல் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த அனெக்ஸ்ரி 4 இதுதான். அனெக்ஸ்ரி 4ன்றது இதுதான் நமக்கு இது தெரியுதுங்களா? அனெக்ஸ்ரி 4. இந்த அனெக்ஸ்ரி 4ல் ஈக்குவல்னா ஈக்குவலன் சர்டிஃபிகேட்டோ ஜிஓ ப்ரொடியூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த டேட்டுக்கு முன்னாடி இருக்கணும். இந்த 9 வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. இதுதான் அடுத்து சட்ட சிக்கலாக வரப்போகுது. இது வந்து சட்ட நிபுணர்களோட ஆலோசிக்கணும். டிஆர்பி ஏன் தயங்கி நிற்குது அப்படின்றதுல முக்கியமான ஒரு பாயிண்ட் இதுதான். Page number 25, instruction to the candidates, Teacher Recruitment Board, இதில் கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்ட் நம்பர் பி தான். இணை கல்வி தகுதி பெற்றிருப்பதாக உரிமை கோரும் விண்ணப்பதாரர் இணைக்கல்வி தகுதி என அறிவிக்கப்பட்ட அரசாணை இணை அல்லது பிற ஆவணங்களை சான்றாவணமாக தேர்வுக்கான அறிவிக்கை நாளுக்கு முன்னதாக பெற்று வைத்திருக்க வேண்டும். இதான் முக்கியம். ஈக்குவலன்ட் ஜிஓவோ இல்லை ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட்டோ, அதை தான் அரசாணைன்னு சொல்கிறாங்க. இணை கல்விக்கான அறிவிக்கப்பட்ட அரசாணையினை அல்லது பிற ஆவணங்கள் சான்றாவணமாக சொல்கிறாங்க. ஸோ என்னது ப்ரூஃப் கொடுக்கணும் அப்படின்னும் போது ஒன்று ஈக்குவலன்ட் ஜிஓ காமிக்கணும், இல்லைனா ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் காமிக்கணும். அதுவும் எப்படி இருக்குன்னா, தேர்வுக்கான அறிவிக்கை நாளுக்கு முன்னதாக பெற்று வைத்திருக்க வேண்டும். மேலும் அரசாணையினை தேர்வு வாரியம் கோரும் பொழுது சமர்ப்பிக்க அல்லது பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. எனவே வித்தவுட்டில் இருக்கிறவங்க புதிய ஜிஓ வரும்போது அந்த டேட் ரொம்ப முக்கியம். புதிய ஜிஓ வரும்போது நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் ஒரு நம்பர் போட்டு வந்துச்சுன்னா, நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தெரியும், 25/10/2023, அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி 2023இல் நோட்டிஃபிகேஷன் வெளியே வந்தது. அப்போ அந்த டேட்டை தாண்டி ஒரு டேட்டில் வருது, ஒரு மந்தில் வருது அப்படின்னா அந்த அரசாணையானது, அந்த ஈக்குவலன்ட் ஜிஓ ஆனது ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட குறிப்பிட்டபடி இந்த 9B விதிமீறல் அப்படின்ற மாதிரி தான் போயிடும். ஆசிரியர் தேர்வு வாரியம் கொடுத்த விதியையே அவங்களே மீறுற மாதிரி ஆகிடும். புதிய அரசாணையை வைத்து வித்தல்டு டீச்சர்ஸுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னும் பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட ஸ்டூடெண்ட் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் டு the candidates இது இருக்கு இல்லைங்களா, இன்ஸ்ட்ரக்ஷன் டு the கேண்டிடேட்டை வயலேட் பண்ண மாதிரியும் ஆகிடும், நோட்டிஃபிகேஷனில் கொடுத்ததையும் வயலேட் பண்ண மாதிரி ஆகிடும். ஏன்னா இதுதான் கிளியராக கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. Certificate verification, the failing which their candidates will be summarily reject after the due process. இது ஒரு முக்கியமான தகவல். இது வந்து பயமுறுத்துதோ அச்சுறுத்தலோ கிடையாது. இந்த புதிய ஈக்குவலன்ட் ஜிஓ வரும்போது நோட்டிஃபிகேஷன் முன்னாடி இருக்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம், டேட்டு முக்கியம். நோட்டிஃபிகேஷன் வந்துட்ட அப்புறம் டேட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக டிஆர்பி தான் கொடுத்த விதியை மீறுற மாதிரி ஆகும். அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் புதிய ஜிஓ நோட்டிஃபிகேஷன் அப்புறம் வருது அப்படின்னா அந்த ஜிஓவை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு டிஆர்பி பணி நியமனம் கொடுத்தாங்கன்னா அவங்க நோட்டிஃபிகேஷன் விதியை மீறின மாதிரி ஒரு விதிமீறலுக்கு உட்படுவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய வெப்சைட்டில் இன்ஸ்ட்ரக்ஷன் டு the candidate கொடுத்த பாரா நம்பர் 9ஐயும் விதிமீறலுக்கு அவர்களே காரணகத்தான மாதிரி ஆகிடும். அதனால் ஆசிரியர் தேர்வியம் இந்த இடத்துல கலங்கியும் திகைத்தும் நிற்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. மீண்டும் இது போன்ற ஒரு உண்மை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் கசடர கற்க மேலும் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.